வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக கதையில ஒவ்வொரு குடும்பமும் தினமும் பயன்படுத்துற சமையலறை பத்திய ஒரு ஆழ்ந்த ரகசியத்தை பார்க்க போறோம். சனாதன தர்மப்படி சமையலறை அடுப்பு அப்படிங்கிறது சமைப்பதற்கான ஒரு இடம் மட்டும் அல்ல, அது அக்னி தேவனோட பலிபீடமாகவும் எல்லாருக்கும் உணவை தரும் அன்னபூரணி தேவியோட இல்லமாகவும் கருதப்படுது. நீங்க உங்க சமையலறைய பராமரிக்கிற விதம், நெருப்புக்கு நீங்க காட்டுற மரியாதை, நீங்க சமைக்கிற உணவுல சேர்க்கிற அன்பு, இது எல்லாமே உங்க குடும்பத்தோட ஆரோக்கியம், செல்வம் மற்றும் தலைவிதியை நேரடியா வடிவமைக்குது. வீட்டின் இதயமா இருக்கிற சமையலறை அவமதிக்கப்பட்டா அது துரதிர்ஷ்டத்துக்கு விடுக்கப்படுற அழைப்பு. இங்க துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்றது நோய், நிதி போராட்டங்கள், அமைதி இல்லாம இருக்கிறது மற்றும் மன அழுத்தம். எனவே நண்பர்களே, இந்த புனிதமான இடத்தை எப்படி மதிக்கணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். மரியாதையோடு நடத்தப்பட்டா உங்க சமையலறை மகத்தான செழிப்பையும் மகிழ்ச்சியையும் இருக்கும். ஆனா புறக்கணிக்கப்பட்டா அதுவே துயரத்தின் ஆதாரமா மாறும். இந்த போதனைகளை நாம அனைவரும் உண்மையான பக்தியோட ஏத்துக்கணும். இந்த video வை பார்க்கும் அன்பான பார்வையாளர்களே, உங்க கருத்துல நம்பிக்கையோட ஜெய் அன்னபூரணி தேவி அப்படின்னு எழுதுங்க. அன்னையின் அருள் எப்போதும் உங்க வீட்டுல நிலைத்திருக்கட்டும். நண்பர்களே, இந்த கதை வெகு காலத்துக்கு முன்பே நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையா கொண்டது. ஒரு பரபரப்பான நகரத்துல ரோஹன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் ரொம்பவே எளிமையான, அதே சமயம் கடின உழைப்பாளி. தன்னோட குடும்பத்தை ரொம்பவே ஆழமா நேசிச்சான். அவனுடைய பாட்டி கையால சமைச்ச உணவு அவனுக்கு ரொம்பவே ஃபேவரட். அதுல சுவை மட்டுமல்ல, அன்பு, ஆசிர்வாதம் எல்லாமே இருக்குன்னு அவன் நம்பினான். ரோஹனுக்கு மீரா அப்படிங்கிற இந்த நவீன கால பெண்ணோட திருமணம் நடந்தது. அவங்க ரொம்பவே ஒருவரை ஒருவர் நேசிச்சாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம் இருந்தது. மீரா ரொம்பவே ஒரு வசதியான வாழ்க்கைய மட்டுமே நம்பினா. அவ வெளியில வேலைக்கு போகல அப்படின்னாலும் வீட்டுல சமைக்கிறத நேர விரயம் அப்படின்னு நினைச்சா. அவளை பொறுத்தவரை உணவு அப்படிங்கிறது தொலைபேசியில ஒரு கிளிக்ல ஆர்டர் செய்யற ஒரு விஷயம். ரோஹன் போற்றிய மரபுகள் எல்லாமே மீராவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலாவதியான ஒரு விஷயம் அப்படின்னு அவ நினைச்சா. மெதுவா இந்த வேறுபாடு அவங்களோட வாழ்க்கையில ஒரு நிழலை பாய்ச்ச தொடங்கிச்சு. மீராவோட குணம் அவளுக்காக காத்திருந்த ஆசிர்வாதங்களிலிருந்து அவளை மெல்ல மெல்ல விலக்கியது. நாளுக்கு நாள் சமையலறை மீதான அவளது அலட்சியம் அவங்க வீட்டுல ஒரு வெற்றிடத்தை உருவாக்க தொடங்கிச்சு. அந்த வெற்றிடம் விரைவில் துன்பத்தால நிரப்பப்பட இருந்தது. இத பார்த்து அவங்களோட பெற்றோர் கவலைப்பட்டாங்க. திருமணமும் பொறுப்பும் அவளை மாத்திவிடும் அப்படின்னு நம்பினாங்க. ஆனா மீராவோட நவீன மனநிலை ரொம்பவே வலுவா இருந்தது. அவ ரோஹனை ரொம்பவே நேசிச்சா. ஆனா சமையலறை அடிமைத்தனம் அப்படின்னு அவள் அழைச்ச ஒன்றுல அவனுக்கு இருந்த பற்று அவளால புரிஞ்சுக்கவே முடியல. நண்பர்களே, கதையின் அடுத்த பகுதியில தான் ஒரு அழகான திருப்பம் நிகழுது. ஒரு நாள் ரோஹனோட பாட்டி அவங்களோட புதிய வீட்டுக்கு வராங்க. அவங்க தன்னோட பளபளப்பா தீட்டப்பட்ட ஒரு கனமான பழைய வெண்கல பானைய கொண்டு வந்தாங்க. பாட்டி இதை மீராட்ட கொடுத்து, மீரா, இது ஒரு குடும்ப சின்னம். ஏன் அம்மா இதுல சமைச்சாங்க. அவருக்கு முன்னாடி என்னோட பாட்டியும் சமைச்சாங்க. தினமும் முதல் உணவை இந்த பானையில சுத்தமான அடுப்புல நீ சமைக்கும் போது அன்னபூரணி தேவியையே நீ உன்னோட வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி இத மரியாதையோட நடத்தி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. மீரா சிரிக்கிறா. ஆனா உள்ளுக்குள்ள அவளுக்கு ஒரே ஏளனம். ஒரு பழைய கனமான பானையா? ஏன் நான்ஸ்டிக் பாத்திரங்கள் இதை விட எவ்வளவோ பெருசு அப்படின்னு நினைக்கிறா. அவ அந்த பானைய வாங்கி ஒரு உயரமான அலமாரியில வைக்கிறா. அது விரைவில் மறக்கப்பட்டது. பாட்டி போனதுக்கு அப்புறமா மீராவோட வாழ்க்கை முறை வீட்டை முழுமையா ஆட்கொண்டது. அவங்களோட சமையலறை ஒரு பேய் வீடு மாதிரி ஆச்சு. அடுப்புங்கிறது என்னைக்கோ ஒரு நாள் அரிதா பற்ற வைக்கப்பட்டது. பாத்திரம் கழுவும் தொட்டி அடிக்கடி பயன்படுத்தப்பட்ட காப்பி கோப்பைகளால் மட்டுமே நிரம்பி வழிஞ்சது. வெளியே இருந்து வாங்கிய உணவு பெட்டிகள் குப்பை தொட்டியில வழிஞ்சு கிடந்தது. உணவின் நறுமணத்தாலும் அன்பாலும் நிறைந்திருக்க வேண்டிய அழகான அந்த சமையலறை இப்ப பழைய உணவோட வாசனையாலும் புறக்கணிப்பாலும் நிறைஞ்சிருந்தது. ஒரு காலத்துல அரவணைப்போடு இருந்த அந்த வீடு இப்ப குளிர்ச்சியாவும் வெறுமையாவும் இருந்தது. நண்பர்களே, நம்ம சாஸ்திரங்கள் ஒண்ணுதான் சொல்லுது. எங்க தூய்மையும் புனித நெருப்பும் இருக்கோ அங்க தெய்வீகம் குடிக்கொள்ளும். எங்க துறக்கணிப்பும் குளிர்ச்சியான அடுப்பும் இருக்கோ அங்க துரதிர்ஷ்டம் குடியேறும். புனித நெருப்பையும் அன்னபூரணியின் அருளின் அடையாளமான பரம்பரை பானையையும் புறக்கணிச்சதன் மூலமா மீரா அறியாமலேயே செழிப்ப தன்னோட வீட்டில இருந்து வெளியேத்திக்கிட்டு இருந்தா. இங்கேதான் கதை அதோட முக்கியமான பாடத்தை வெளிப்படுத்துது. ஒரு நாள் சாயங்காலம் ரோஹன் சோர்வா வீட்டுக்கு வந்து சொல்றான், மீரா, என்னோட உடல் ரொம்ப பலகீனமா இருக்கு. ஒரு எளிய சூடான வீட்டுல சமைச்ச உணவை தான் நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். உண்மையான வீடு என்பது சமையலறை அடுப்பு பிரகாசமா எரியிற இடம்தான். அடுப்பு குளிர்ச்சியா இருக்கிற வீட்டுல அன்னை லட்சுமி தங்க மாட்டா. நீ கொஞ்சம் முயற்சி செஞ்சேன்னா நம்ம வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஆனா மீராக்கு பயங்கர கோபம். நிறுத்து ரோஹன், நானும் உன்னை போலவே நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நான் ஒன்னும் சமைக்க கத்துக்கவே இல்ல. இனி கத்துக்க போற எண்ணமும் எனக்கு இல்ல. உனக்கு வீட்டுல சமைச்ச உணவு அப்படிதான் வேணும்னா நாம ஒரு சமையல்காரரை வேணா வேலைக்கு வச்சுக்கலாம். இந்த வீடு, இந்த பணம் எல்லாம் எனக்கும் சொந்தமானது. நான் ஏன் சமையல் அறையில ஒரு அடிமை மாதிரி இருக்கணும் அப்படின்னு கேக்குறா. அவளுடைய அகங்காரமான வார்த்தைகளை கேட்டு ரோஹன் மௌனமாகறான். அவனுடைய இதயம் உடைஞ்சு போகுது.
பாட்டியும் மீராட்ட குடும்பத்தை வளர்ப்பதுல ஒரு இல்லத்தரசியின் பங்கு, முக்கியத்துவம் என்ன அப்படின்னு விளக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா மீரா அதை கண்டுக்கவே இல்லை. விரைவாவே அவங்களுடைய நிதி நிலை பாதிக்க தொடங்குது. அவங்க வெளியில உணவுக்காக செலவழித்த பணம் ரொம்பவே அதிகம். ஆனாலும் அவங்களுக்கு ஒருபோதும் அந்த திருப்தி மட்டும் கிடைக்கவே இல்லை. அடிக்கடி உணவு தாமதமா வரும், இல்ல அது ஒரு தவறான ஆர்டரா கூட இருக்கும், இல்ல அது அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நோய்வாய்ப்படுத்தும். உணவை பத்தி தொடர்ச்சியான வாக்குவாதங்கள் அவங்க இரண்டு பேருக்கு நடுவுல ஒரு பெரிய பிளவையே உருவாக்கிச்சு. வீடு நல்லா அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் பார்க்க மகிழ்ச்சியே இல்லாத ஒரு இடமா இருந்தது. ஒரு நாள் அவங்க இதுக்கு முன்னாடி பார்க்கவே பாத்திராத ஒரு வயதான ஒரு பெண், ஒரு புதிய பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. அவர் கையில ஒரு சின்ன பாத்திரம் இருக்கு. அந்த பாட்டி இவங்க கிட்ட ஒரு அன்பான புன்னகையோட பேச தொடங்குறாங்க. கொஞ்சம் வெண்பொங்கல் அதிகமா செஞ்சுட்டேன், என்னோட பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்கறாங்க. மீரா முதல்ல தயங்கினாலும் அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கிறா. அன்னைக்கு ராத்திரி அவளும் ரோஹனும் அந்த பொங்கலை சாப்பிடுறாங்க. அது ரொம்பவே எளிமையா ஆனா ரொம்பவே சுவையா இருக்கு. பல மாதங்களா அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல மிகவும் ஒரு சுவையான திருப்தியான சாப்பாடு எதுன்னா அது அந்த பொங்கலா இருந்தது. அது அவங்களுடைய வயிறை மட்டும் அல்ல, ஆன்மாவையே நிரப்பிச்சு. அந்த மூதாட்டி இதோட நிறுத்தல, இன்னும் பல முறை வந்தாங்க. ஏதாவது சிறிதளவு உணவு என்ன செஞ்சாங்களோ அதை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு முறையும் அவங்க மீராவின் அலங்கோலமான பயன்படுத்தப்படாத அந்த சமையலறைய ஒரு சோக பார்வைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் மீரா அவங்க முன்னாடி அழுதுட்டா. நான் என்ன தவறு செய்யறேன்னு எனக்கு தெரியல பாட்டி. எங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஆனா அமைதி இல்ல. நல்ல உணவகங்கள்ல போய் சாப்பிடுறோம், ஆனா எப்போதுமே ஏதோ ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த பாட்டி அழகா சிரிக்கிறாங்க. அவர் மீராவின் தூசி படிந்த அமைதியான அடுப்பை நோக்கி ஒரு விரலை நீட்டி காமிக்கிறாங்க. மகளே, உன்னோட வீட்டின் இதயம் ரொம்பவே குளிர்ச்சியா இருக்கு. புனித நெருப்பான அக்னிக்கு நீ மரியாதையே கொடுக்கல. அன்னபூரணி தேவிய நான் கூப்பிடவே இல்ல. உணவளிப்பவளுக்கே கதவை மூடினா நீ எப்படி ஊட்டச்சத்து பெறுவ அப்படின்னு கேக்குறாங்க. மீரா ரொம்பவே திகைச்சு போறா. என்னது, அன்னபூரணி தேவியா? அதுவும் என்னோட சமையல் அறையிலா அப்படின்னு கேக்குறா. அந்த மூதாட்டி வேறு யாரும் இல்ல, சாட்சாத் அன்னபூரணி தேவிதான். சமையலறையின் புனித விதிகளை விளக்குறாங்க. மகளே, அடுப்பு ஒரு புனிதமான பலிபீடம்.
இரவுல அதை ஒருபோதும் அசுத்தமா விடாத. அசுத்தமான சமையலறை எதிர்மறை ஆற்றலையும் வறுமையையும் இருக்கும். ஒவ்வொரு நாள் காலையிலும் முதல் முறையா அடுப்ப ஒரு பிரார்த்தனையோட பத்தவை. நீ முதலில் செய்யும் பொருள் அது ஒரு சிறிதளவு பால் காய்ச்சுவதா கூட இருக்கட்டுமே, அக்னிக்கு அது ஒரு படையலா இருக்கட்டும். எரியிற அடுப்புல ஒருபோதும் காலி பாத்திரத்தை வைக்காத. அது வளமின்மையை குறிக்குது. தூய்மையான இதயத்தோட மகிழ்ச்சியான மனதோட சமைச்சு பாரு. நீ உணவுல செலுத்துற ஆற்றலே உன் குடும்பத்தை வளர்க்குது. சமைக்கும் போது ஓம் அன்னபூர்ணாயை நமக அப்படின்னு சொல்லு. உன் உணவுல ஒரு பகுதியை எப்போதும் ஒதுக்கி வை. முதல் பகுதி இறைவனுக்கும், பின்னர் மற்ற உயிரினங்களுக்கும், இல்ல இது ஒரு மாடோ நாயோ காகமோ இல்ல யாராவது தேவைப்பட மனிதர்களுக்கோ உணவை பகிரப்படும் போதுதான் உன்னோட வீட்டுக்கு லக்ஷ்மி தேவி வரா. சமையலறை மரியாதைக்குரிய இடமா இருக்கணும். உள்ள காலணிகளை அணியாதே. சமையலறையில் சண்டையிடவோ இல்ல கடுமையான வார்த்தைகளையோ யூஸ் பண்ணாத இப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மீராவோட கண்கள்ல கண்ணீர் வந்தது. அவள் தன்னுடைய தவறுகளை உணர ஆரம்பிச்சா. அவ அந்த மூதாட்டின் கால்ல விழுந்தா. ஆனா நிமிர்ந்து பார்த்தபோது அந்த பெண் அங்க இல்ல. மீரா தனக்குள்ள ஒரு ஆழ்ந்த மாற்றத்தை உணர்றா. அவ அலமாரிக்கு போய் பாட்டி கொடுத்த அந்த பழைய வெண்கல பானையை எடுக்கிறா. சமையலறை முழுவதும் நல்லா பளபளப்பாகும் வரை சுத்தம் செய்யறா. அப்புறம் நல்ல ஒரு மரியாதையோட அவள் அடுப்பை பத்த வச்சு ஒரு பிரார்த்தனை செஞ்சு அந்த பரம்பரை பானையில எளிய சாதமும் பருப்பும் சமைக்கிறா. அன்னைக்கு சாயங்காலம் ரோஹன் வீட்டுக்கு வந்தபோது வாசல்லையே நின்னுட்டான். வீடு ஒரு தெய்வீக நறுமணத்தால நிறைஞ்சிருந்தது. முகம் பிரகாசமா உணவு பரிமாறும் மீராவை பாக்குறான். அன்னைக்கு அவங்க சாப்பிட்ட உணவு அவங்க கண்கள்ல ஆனந்த கண்ணீரை கொண்டு வந்தது. மீரா பாட்டியோட வீட்டுக்கு போய் மனசார மன்னிப்பு கேட்டு அவரை மரியாதையோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வரா. குடும்பம் மீறும் ஒன்னா சேருது. அன்று முதல் மீரா சமையலறையை தன்னுடைய வீட்டோட இதயமாக்கிட்டா. அவர்களின் ஆரோக்கியமும் மேம்பட்டது. நிதிநிலை சீரானது. அவர்களின் வீடு அன்பாலும் அமைதியாலும் நிறைஞ்சது. அன்னை லட்சுமியும் அன்னை அன்னபூரணியும் மீண்டும் குடியேறினாங்க. நண்பர்களே, இந்த கதையோட ஆன்மீக பாடம் ரொம்பவே தெளிவானது. சமையலறை சுத்தமாவும் புனிதமாகவும் வைக்கப்பட்டா செழிப்பின் ஆசிர்வாதங்கள் பெருகும். ஆனா எங்கே புறக்கணிப்பு, சோம்பல், உணவின் மீது அவமரியாதை இருக்கோ அங்க துரதிர்ஷ்டமும் துயரமும் நுழையும். உணவின் தெய்வத்தை மதிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் ஒருபோதும் குறைவிருக்காது அப்படிங்கறத நீங்க உறுதி செய்றீங்க. பணிவு, தூய்மை, கொடுக்கும் குணம் இவையே செல்வத்திற்கும் அமைதிக்குமான உண்மையான திறவுகோள்கள். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும். இந்த கதையை லைக் செய்யுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. கருத்துக்கள்ல பக்தியோட ஜெய் அன்னபூரணி தேவி, ஜெய் மகாலட்சுமி அப்படின்னு எழுதுங்க. தெய்வீக அன்னையரின் அருள் எப்போதும் உங்கள் இல்லத்தில் நிலைத்திருக்கட்டும். நன்றி.